நீங்கள் என்ன செய்ய?
அப்பா, அது அம்மா, எந்த அம்மாவும் அப்பாவும்.
அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சை ஜிசிஏல் பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகிய நாளில் இருந்து அன்றிலிருந்து இன்று வரை மாணவர்களை தேடி தேடி அவர்களுடைய சுயசரிதைகளை ஒளிபரப்பி வருகிறேன். அந்த வகையிலே களுவாஞ்சிக்குடியிலே, எருவிலே, பழுகாமத்திலே, கோட்டைக்கல்லாறிலே என்றெல்லாம் காணொலிகளை பதிவு செய்த எனக்கு இன்றைய நாள் நான் நகர்ந்திருப்பது பெரிய கல்லாறிலே மருத்துவ படத்துக்கு தெரிவான ஒரு மாணவியினுடைய வீடு. இந்த மாணவியுடைய பேர் வரதராஜன் திதுப்பிரசிகா. வரதராஜன் திதுப்பிரசிகா. வரதராஜன் திதுப்பிரசிகா பற்றி பார்ப்பதாக இருந்தால், அதாவது இவருடைய தாய் ஒரு குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர், தந்தை நீண்ட அனுபவத்தை கொண்ட ஒரு சாரதி, வைத்தியசாலை அன்பு, அதாவது வைத்தியசாலை கல்வி திணைக்களம் என்று நான் அறிந்த வரையில் சாரதியாக கடமை புரிந்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, இவருடைய தாயும் தந்தையும் என்று கூறுகின்ற போது ஒரு சாரதி வேலையை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதற்கு தந்தை, இவருடைய தந்தை வரதராஜன் வரதன் டிரைவர் என்று சொன்னால் தெரியும். வரதன் டிரைவர் ஒரு உதாரணம். அதுபோன்று ஒரு குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர் அதனுடைய தனித்துவம் என்ன, அதை எவ்வாறு பார்க்க வேண்டும், அதை எவ்வாறு வேலையை செய்ய வேண்டும் என்பதில் தாய், இவருடைய தாய் முக்கியத்துவம் வாய்ந்தவர். அது மாத்திரமில்லை, எனக்கு ஞாபகமாக இருக்கிறது இந்த இருவரும், அதாவது தாயும் தந்தையும் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் கடமை புரிந்த காலங்கள் எனக்கு ஞாபகத்தை வருகின்றது. அந்த காலம் நான் நினைக்கிறேன் டாக்டர் வசீகரன் அவர்கள் மாவட்ட வைத்திய அதிகாரியாக கடமை புரிந்த நேரம், அதன் பின்பும் இருந்தார், எனக்கு அது ஞாபகம். அது ஒரு பொற்காலம் என்று நினைக்கின்றேன்.
அந்த வகையிலே திதுப்பிரசிகா பற்றி பார்க்கக்குள்ள, வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, ஒவ்வொரு தடைக்கல்லும் எனக்கு ஒரு படிக்கல்லப்பா என்று சொன்னால் அதுக்கு திதுப்பிரசிகா தான் ஒரு உதாரணம் என்று நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னு சொன்னால், இவ ஆண்டு ஒன்று தொடக்கம் ஐந்தாம் ஆண்டு வரையில் பெரிய கல்லாறு மெதடிஸ்த மிஷன் பெண்கள் பாடசாலையில் கல்வி கற்று ஐந்தாம் தர புலமை பரிசு பரீட்சையில் நூற்றி அறுபத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்று ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் சித்தி அடைந்திருந்தாவோ, அதே போன்று உயர்தரத்தை அதாவது சாதாரண தரத்தில் ஏழு ஏ சித்திகளையும் ஒரு பி சித்தி இரண்டு பி சித்திகளையும் பெற்றிருந்தாவோ, அதாவது ஏழு ஏ சித்திகளையும் ஒரு பி சித்தி இரண்டு பிபிக்குள்ளேயும் அந்த ரெண்டு பியில் ஒரு பி ஆனது விஞ்ஞான பாடத்திலும் மற்ற பி ஆனது ஆங்கிலம் ஆங்கிலம் விஞ்ஞானம் ஆகிய இரு பாடங்களிலும் இவர் பெற்ற இது வந்து பி.
இரண்டு ரெண்டு ரெண்டு பீஸ் ஆங்கில பாடம்.
அதன் பின்பு கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையிலே ஜிசி ஏழிலே முதற் தடவையாக இவர் வந்து ஒரு ஏயும் இரண்டு ஏக்களையும் ஒரு சியையும் பெற்றிருந்தார்.
இரண்டு ரெண்டு
இரண்டு ஏக்களையும் ஒரு சியையும் பெற்றிருந்து இவர் மருத்துவ படத்துக்கு தெரிவாகவில்லை, ஆனால் மிருக வைத்திய படத்திற்கு தெரிவாகி இருந்தார். இரண்டு ஏக்களையும் ஒரு சீக்களையும் புள்ளியையும் பெற்று அதி உயர் சித்தியை பெற்று மருத்துவ பீடம் கிடைக்கும் என்று நம்பியிருந்தவருக்கு கிடைத்தது மிருக வைத்திய பீடம். இவர் செல்லவில்லை. இரண்டாவது தடவை உயர்தர பரீட்சைக்கு தோற்றினார். ஆனால் இவருக்கு வந்ததோ ஏ டு சி, அதை விட குறைவான ஒரு பெறுபேறு கிடைத்தது. அந்த நேரத்தில் இவர் அதாவது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அந்த விண்ணப்ப படிவத்தை அவர் பூர்த்தி செய்யவில்லை. ஆனால் மூன்றாவது தடவை எடுத்து ஒரு ஏ சித்தியையும் இரண்டு பி சித்தியையும் பெற்று மாவட்ட மட்டத்திலே ஐம்பத்தி எழுபத்தி ஓரா எழுபத்தி ஓராவது இடத்தை பெற்று இன்று மருத்துவ பட்டத்துக்கு தெரிவாகியிருக்கின்றார்.
எழுபத்தி ஒன்று
இதில் ஒரு முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால், இவ டூ ஏசி எடுத்தவ திரும்ப வந்து ஏ டூ சிக்கு மாறினா அவள் அந்த நேரமே அந்த கல்வியை என்ன செய்ய எப்படி யோசிச்சிருப்பான்டா, நான் வெட்டினரிக்கு போகாமல் விட்டுத்தேனே, போடாமல் எனக்கு ஏ டூ சி வந்துட்டேன்ட்டு எல்லோருமே அவர்கிட்ட சொல்லிப்பாங்க, நீ ஃபோன் போடு ஃபோன் போடு, நீ சரி வராதுன்னு சொல்லிப்பாங்க. ஆனால் அவவோ ஒரு பிடிவாதமாக நான் சென்றால் மெடிசின், அது இலங்கையில் என்றாலும் வெளிநாட்டில் என்றாலும் நான் படிப்பது மெடிசின் தான் என்பதில் பிடிவாதத்தனமையாக இருந்த காரணத்தினால மூன்றாவது சையில் வந்து இவ வந்து அதாவது ஒரு ஏயும் இரண்டு பி சித்திகளையும் பெற்று மாவட்ட மட்டத்தில் எழுபத்தி ஓராவதாக தெரிவு செய்யப்பட்டு அவர் மருத்துவ படத்திற்கு தெரிவாகியிருக்கின்றார். இது சாதாரணமான விடையில்லை விடையல்ல. இதைத்தான் நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டேன், வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, ஒவ்வொரு தடைக்கல்லும் அதுக்கு ஒரு படிக்கல்லப்பா என்று சொன்னது போன்று இவருக்கு ஏற்பட்ட அந்த தடையானது பாரிய தடை, மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பார். அதாவது அந்த டூ ஏசி எனக்கு ஒரு பிஆ இருந்தால் நான் மருத்துவ சென்றிருக்கலாமே, அல்லது ஒரு புள்ளி ஒரு எம்சிக்யூ நான் கூட செய்திருந்தால் நான் டென்டல் ஃபீல்டு அதுக்கு டென்டல் ஃபேக்கல்ட்டிக்கு சென்றிருக்கலாமே எல்லாம் போதிய அளவு யோசிச்சிருப்பா. அப்படி யோசிக்கா படிச்சு இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறாவோ. அந்த நிலையை இன்னும் ஒன்று பார்க்கல, இது ஒரு கல்வி குடும்பம் என்று சொல்லுவோம். தாய் குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர், தந்தை சாரதி, அரச சாரதி. நான் சாரதி என்று குறிப்பிட அவர் அதையும் திருத்தி அரச சாரதி என்று சொல்றார். அரசாங்கத்தில் சாரதியாக கடமை புரிந்தவர். இவங்கள குடும்பத்தில் பார்க்கக்குள்ள இவருடைய மூத்த சகோதரன் சிலிட்டில் இன்ஜினியரிங் முடித்தவர், அதாவது கம்ப்யூட்டர் துறையில், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் படித்தவர். அதே போன்று இவருடைய இவருடைய அக்கா அவவும் மருத்துவ பீடம் நாலாம் ஆண்டில் கல்வியேற்றுக் கொண்டிருக்கிறவ, மருத்துவ பீடம் நாலாவது ஆண்டில் கல்வியேற்றுக் கொண்டிருக்கிறாவு. அதே போன்று அடுத்த மற்ற சகோதரர் அவர் வந்து பிஎஸ்சி இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் சயின்ஸ் செய்கிறாரு. பிஎஸ்சி இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் சயின்ஸ். அவ எத்தனை பேர் நான் இப்போ சொல்லியிருக்கிறேன்?
மூன்று பேர்.
மூன்று பேர். மற்றவர் நாலு நாலு நாலாவது ஆள் என்ன?
நான்
நீங்கள் நீங்கள் நாலு பேர், நாலாவது ஆள் நீங்கள் மெடிசின்.
நான்
ஆகவே இரண்டு மருத்துவர்கள், இரண்டு பொறியியலாளர்கள் என்று சொல்லலாம். இரண்டு மருத்துவர்களும் இரண்டு பொறியியலாளர்களையும் கொண்ட இந்த குடும்பம் ஒரு முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டான குடும்பம். ஆகவே தாயும் தந்தையும் கல்விதான் மேதானது, கல்வியை விட வேறு எதுவும் இல்லை. ஒரு இலக்கை அடைவதனால் அதனால் கல்விதான் முக்கியம் என்றது எடுத்திருக்கா. ஆகவே திது பிரசிகா திது பிரசிகாவில் சொல்ல போனால் ரெண்டு விடயங்கள் இருக்குது. ஒன்று, ஏழு ஏ பி சித்தியை பெறக்குள்ள அவக்கு அங்கே இருந்தது சயின்ஸ் பி. ஆனால் இரண்டாவது தடவையில் அவள் எடுக்கக்குள்ள two A C A two C two A A A two B எடுத்து வந்திருக்கிறாவு.
two
அப்படியே வரக்குள்ள அவ பெரிய பல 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 பிரச்சனைகளையும் பல தடைக்கற்கள் அதெல்லாம் படிக்கற்களாக மாற்றி தான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறாவு. அந்த வகையிலே பிரசிகா, உங்களை பற்றி நீங்களே கூறுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். முதலில் எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த தடவை ஏ ஜிசிஏஎல் பரீட்சையை தோற்றி மூன்றாவது தடையா தடவையாக எழுதி ஏ டு பி சித்திகளை பெற்று மாவட்டத்தில் எழுபத்தோராவது இடத்தை பெற்றுள்ளேன். இதற்கு முதல் இரண்டு தடவைகள் நான் பரீட்சையை தோற்றுள்ளேன். முதல் தடவையில் எனக்கு பரீட்சையில் டூ ஏசி சித்திகள் கிடைத்தது. அந்த ச சந்தர்ப்பத்தில் எனக்கு வெட்னரி சயின்ஸ் என்ற கோர்ஸ் கிடைச்சிருந்தது. ஆனால் நான் கடைசி வரைக்கும் அதுக்கு போகக்கூடா, இறுதி வரைக்கும் நான் மெடிசினே கிடைக்கணுன்றதுக்காக அடுத்த தடவையும் பரீட்சைக்கு தோற்றிருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் எனது அம்மம்மா எங்களை விட்டு பிரிந்து விட்டார். அந்த காரணத்தினால் நான் சரிவர படிக்கவில்லை. அந்த தடவை எனக்கு ஏ டூ சி சித்திகளும் நான் அந்த தடவை மெடிசின் தான் கட்டாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்கிறதுக்காக ஃபார்ம் போடலை. திரும்ப தேர்ச்சியை படிக்க தொடங்கினான். தேர்ச்சியில் வந்து இந்த முறை எனக்கு ஏ டு பி சித்தி கிடைத்திருக்கு. இந்த தடவை நான் மருத்துவ பட்டத்துக்கு தெரிவாகியுள்ளேன்.
நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், விடாமுயற்சி என்பது முடிந்தவரை முயல்வதல்ல, நினைத்த செயலை முடிக்கும் வரை முயல்வதுதான் விடாமுயற்சி என்பது. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நான் இருக்கிறேன் என்று நினைத்து சந்தோஷப்படுகிறேன். அது மட்டும் இல்லாமல் எனது குடும்பத்தில் நாங்கள் மொத்தம் நாலு பேர். மூத்த அண்ணா வந்து ஸ்லிட்டில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்திருக்கார். மற்ற ரெண்டாவது அக்கா வந்து மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி ஜஃப்னாவில் படிக்கிறா. மற்றது மூன்றாவது அண்ணா வந்து ருஹுனு இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டியில் படிக்கிறார். அடுத்தது நாலா நாலாவது தான் நான். அப்போ எங்கள் குடும்பத்தில் ரெண்டு பொறியியலாளர்களும் ரெண்டு மருத்துவர்களும் காணப்படுகின்றனர். அடுத்தது சொல்வது என்னென்றால், எங்களோட அம்மப்பா வந்து சிறு வயதிலிருந்தே நாங்கள் கல்வி கற்பதற்கு நல்லா ஊக்கப்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நான் முதல் தடவை டூ ஏசி சித்திகள் பெற்று மருத்துவ தெரிவாகாத நிலையிலும் கூட, நீ யாழ்ப்பாணம் சென்று படி, கட்டாயம் உனக்கு ம மருத்துவம் மருத்துவராக நீ வருவார் என்று வருவாய் என்று கூறியிருந்தார். அந்த தடவை நான் யாழ்ப்பாணம் சென்று படிக்கவில்லை. அப்படி இருந்தும் மூன்றாவது தடவையும் என்னை ஊக்கப்படுத்தி மீண்டும் என்னை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி இப்பொழுது ஒரு மருத்துவராக உருவாக்கி இருக்கிறார். அந்த வகையில் எனது அம்மாப்பாக்கு மருத்துவ மாணவியாக மாற்றியுள்ளார்.
மருத்துவ மாணவி. அம்மா அப்பா.
அந்த வகையில் எனக்கு அம்மாப்பாவிற்கு நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமின்றி எனது குடும்பத்தவர்கள், எனது அம்மா அப்பா மற்றும் எனது சகோதரர்கள், எனது அம்மா வழி உறவினர்கள், அப்பா வழி உறவினர்கள் அனைவருமே என்னை ஊக்கப்படுத்தி இன்று மருத்துவ நான் தெரிவாகுவதற்கு காரணமாக உள்ளனர். அது மட்டுமின்றி எனது அம்மம்மாவின் கட இறுதியாக எனது அம்மம்மா என்னிடம் கூறியிருந்தார், நீ எப்படியாவது ஒரு மருத்துவராக வர வேண்டும் என்று. இன்று அவரது ஆசையை நிறைவேற்றியுள்ளேன் என்பதில் நான் பெருமிதம் அடைகிறேன்.
இப்போ நீங்கள் இதுவரையில் உயர்தரத்தில் யார் யாரெல்லாம் படிச்சீங்க?
உயர்தரத்தில் நான் பொது வகுப்புகளுக்கு தான் நான் அதிகமாக சென்றுள்ளேன். எந்த விதமான பிரத்யேக வீட்டு வீட்டிற்கு வந்து யாருமே எனக்கு படிப்பித்ததில்லை. அந்த வகையில் உயிரியல் பாடத்திற்காக நான் மீராவதி ஆசிரியரிடம் சென்றிருந்தேன்.
மீரா டீச்சர். ம்.
மற்றது ரசாயனவியல் பாடத்துக்கு தேவகுமார் சார் மற்றும் ஜெயகாந்தன் சாரிடம் சென்றிருந்தேன். பௌதிகவியல் பாடத்துக்கு தெய்வீகன் சார் மற்றும் மோகன்ராஜ் சாரிடம் கிளாஸிற்கு சென்றிருந்தேன்.
அதாவது இவருடைய இவர் கூறிய விடயங்களிலிருந்து அதாவது பயாலஜி, அதாவது
உயிரி
உயிரியல் பாடம், பயாலஜி பாடத்துக்கு மீரா டீச்சர்கிட்டையும், இரசாயனவியல் கெமிஸ்ட்ரி பாடத்திற்காக தேவகுமார் சார்கிட்டையும், அதே போன்று ஜெயகாந்தன் சார்கிட்டையும், அதே போன்று பௌதிகவியல் பிசிக்ஸுக்காக அதாவது தெய்வீகன் சார்கிட்டையும் மோகனதாஸ் சார்கிட்டையும் போயிருக்கேன் என்கின்ற விடயத்தை வரைஞ்சி குறிப்பிடுறாவு.
தெய்வீ
அவை பிசிக்ஸுக்காக தெய்வீகன் சார் மோகனராஜ், அதே போன்று கெமிஸ்ட்ரிக்காக தேவகுமார் மற்றும் ஜெயகாந்தன் சார், அதே வந்து பயாலஜி வந்து மீரா டீச்சர்கிட்ட நான் போயிருக்கேன்னு சொல்கிறாவோ.
ஜெயகாந்த்
அதே மாதிரி நீங்கள் வந்து சிறுபிராயத்தில் வந்து ஆண்டு ஒன்று தொடக்கம் ஐந்து வரை, அதாவது மெதடிஸ்ட் மிஷன்
மேல்நிலை பெண்கள் பாடசாலை
பெண்கள் பாடசாலையில் படிச்சிருக்கிறீங்க. அங்கே வந்து நூற்றி அறுபத்தொம்பது புள்ளிகளை பெற்று நீங்கள் ஸ்காலர்ஷிப்புக்கு பாஸ் பண்ணியிருக்கிறீங்க.
பாஸ் பண்ணேன்.
நீங்கள் அந்த பாடசாலையை பற்றி கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்களேன்.
அங்கு எனக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்கள் இப்பொழுது வரைக்கும் என்னுடன் தொடர்பில் உள்ளனர். அன்றும் கூட எனது ஐந்தாம் தர கல்வியை கற்பித்த ஆசிரியர் என்னை வாழ்த்தினார். அது மட்டுமின்றி சந்துரு சார், மணி டீச்சர் மற்றும் ஜீவகலா டீச்சர், அப்படி குண குணராயணி டீச்சர், அப்படி நிறைய பேர் வந்து இப்போ வரைக்கும் என்னோட தொடர்பில் இருந்து இப்பவும் என்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்காங்க.
ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. பாடசாலை நீங்கள் கல்வியற்ற பாடசாலை பெரிய கல்லாறு மத்திய கல்லூரி.
ஆமாம்.
பெரிய கல்லாறு மத்திய கல்லூரியினுடைய ஒரு மாணவி.
ம்.
அந்த வகையில் உங்களோட பாடசாலையை பற்றி சொல்லுங்கள். அங்கே யார் யார்கிட்டலாம் படிச்சீங்க?
பாடசாலையில் வந்து நான் உயிரியல் பாடத்துக்கு ரதி டீச்சர்கிட்ட போயிருந்தேன். மற்றது எனக்கு ஃபிசிக்ஸ் படிப்பிச்சது தினேஷ்குமார் சார்ன்னு சொல்லி, மற்றது வந்து கெமிஸ்ட்ரி படிப்பிச்சது சேகர் சார், மற்றது கந்தசாமி சார் படிப்பிச்சிருக்கார்.
அதாவது கெமிஸ்ட்ரி வந்து கந்தசாமி சார்கிட்டையும் சேகர் சார்கிட்டையும் படிச்சிருக்கிறீங்க.
ம்.
அதே போன்று பிசிக்ஸ் வந்து தினேஷ்குமார்கிட்ட படிச்சிருக்கீங்க.
தினேஷ்குமார்,
அதே போன்று
மற்றது ஃபிசிக்ஸ் மனோரன் சாரும் படிப்பிச்சிருக்கார்.
பிசிக்ஸ் வந்து மனோகரன் சாரும் படிப்பிச்சிருக்கிறீங்க சொல்கிறீங்க. அந்த வகையில் நீங்கள் அதிகமான அனுபவம் உங்களுக்கு. சாதாரணமாக நீங்கள் செலவு செய்தது என்னை பொறுத்தளவு ஐந்து வருடங்கள் என்று நினைக்கிறேன்.
ஆ, ஐந்து வருடம்
ஐந்து வருடம் தானே? முற்று ஒட்டுமொத்தமாக ஐந்து வருடங்கள். அதாவது நீங்கள் ஒரு தடவை எடுக்கவில்லை நினைக்கிறேன். உயர்தரம் எடுத்த நினைக்கிறேன்.
இல்லை, மூன்று தடவை எழுதி தொடர்ச்சியாக
மூன்று தடவை தொடர்ச்சியாக எழுதின நீங்கள். அப்போ நீங்கள் இது ஒட்டுமொத்தமாக ஐந்து வருடங்களை செலவழிச்சிருக்கிறீங்க.
ஐந்து வருடங்கள்.
அப்படி வரக்குள்ளே நீங்கள் இப்போ குறிப்பிடக்குள்ள ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டீங்க. உங்களோட அம்மம்மாவை பற்றி கதைச்சிங்க. உங்களோட கண் அம்மம்மாவை பற்றி கதைக்குள்ள உங்களோட கண் கலங்கிக்கு ஏன் அதை பற்றி கூடிய அளவு இது ஃபீல் பண்ணுறீங்க அம்மம்மா?
ம் ம் அம்மம்மா வந்து எங்கள் நாலு பேருக்குமே சின்ன வயசுலேருந்து படிக்கிறதுக்கு பக்கத்துல இருந்து ஹெல்ப் பண்ணுவாள். அது மட்டும் இல்லை, இப்போ அம்மாவும் அப்பாவும் வந்து மருத்துவ வேலைக்குள்ளே இருக்கிறதால அவங்களுக்கு வீட்டில் எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண டைம் இல்லை அவங்களுக்கு. அந்த டைம் எல்லாம் எங்கள் அம்மம்மா தான் எங்களோட கூட இருந்திருக்கா. சொல்லப்போனால் ஒரு அம்மம்மான்றதை விட அம்மா அப்பா எல்லாமே அவ தான். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் படிக்கலை, இப்போ கிளாஸுக்கு போகிறோம்னு சொன்னால் வ வரும் வரைக்கும் வீட்டிலேயே காத்து கொண்டிருப்பா. எத்தனை மணி ஆகி வ வரலையே என்று சொல்லி ரோட்டில் வந்து நிற்பா. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் படிக்கக்குள்ள எங்களோட கொப்பிகளை வாங்கி பார்த்து இது என்ன அந்த படங்கள் உயிரியல் பாடத்தில் வர படங்களை எல்லாம் பற்றி வினவுவா. அவைக்கு அதை பற்றி அறிவில்லாட்டியும் அங்கிட்ட இருந்து தெரிஞ்சு கொள்வா சில விஷயங்களை. கடைசி நேரத்தில் அவைய எங்களை விட்டு பிரிஞ்சது எனக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பாக இருந்தது. அதனால தான் இந்த ரெண்டாவது தர ஏஎல் ரிசல்ட்ஸ் வந்து குறைய காரணம். எப்படி இருந்தும் எங்களோட அம்மம்மா ஆசைப்பட்ட மாதிரி நான் ஜெயிக்கணுமென்று தான் மூன்றாவது தடவை கட்டாயம் எழுதி அவைக்காக இன்றைக்கு மருத்துவராக வந்திருக்கேன்.
மேடம் உங்களோட தாய் தந்தையை பற்றி சொல்லுங்க.
அப்பா அம்மா பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட்டே எழுதினோடனே வெட்டினரி எனக்கு கிடைச்சது. ஆனால் நிறைய பேரண்ட்ஸ் என்ன வாங்க ஒரு தரமே படிப்பிச்சுட்டு அதில் செலவு தானே எல்லா பிள்ளைகளுக்கும்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் அப்பாவும் அம்மாவும் என்ன கடைசி வரைக்கும் நீ கட்டாயம் ஒரு டாக்டராக வரணும், எத்தனை உனக்கு இருக்கிற மூன்று சான்ஸையும் நீ பயன்படுத்து, இந்த தடவை கட்டாயம் எழுதிப்பாரு அப்படின்னு சொல்லி செகண்ட் ஷே எழுதினேன் நான். செகண்ட் ஷே எழுதின நேரம் திரும்ப என்ன ரிசல்ட்ஸ் ஏ டு சியாக குறைஞ்சித்து. அப்போ சுற்றி இருக்கிற நிறைய பேர் சொன்னாங்க, போ போன தரம் வந்து ரிசல்ட்ஸ் நல்லா, அப்போ வெட்டினரிக்கு நீங்கள் இது ஃபார்ம் போட்டிருக்கலாம், இப்போ ரிசல்ட்ஸ் குறைஞ்சித்து அடுத்த தரம் எழுதக்குள்ள இதை விட குறையலாம், அப்போ என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னாங்க. அப்பா சொன்னார், அப்பா அம்மா சொன்னவங்க அது பரவாயில்ல நீ மூன்றாவது தரம் எழுது உன்னாலே எழுமென்று சொன்னவங்க. திரும்ப நான் அம்மா அப்பாவும் எனக்கு அதுதான் சொல்லியிருந்தேன், நீ போறண்டா யாழ்ப்பாணம் போய் படி படி அதுக்கெல்லாம் நான் செலவழிப்பேன்னு சொல்லி யாழ்ப்பாணத்துக்கு நான் திரும்ப போய் படித்தேன் நான். அதனால தான் இந்த ஃபிசிக்ஸ் மார்க்ஸ் கொஞ்சம் பிஆ வாரத்துக்கு அது ஒரு காரணம். அங்கே போய் படித்து திரும்ப மூன்றாவது தரம் வந்து எழுதித்தான் இந்த ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கேன். அப்போ எல்லா பிள்ளை யாழ்ப்பாணத்தில் வந்து நியூ சயின்ஸ் வேர்ல்டில் படித்தேன் நான்.
யாழ்ப்பாணத்தில் யார்கிட்ட படிச்சீங்க?
ஃபிசிக்ஸுக்கு குமரன் குமரன் சார் மற்றும் குவன் சார்கிட்ட போனேன் நான். மற்றது வந்து கெமிஸ்ட்ரிக்கு வந்து டயஸ் சார், உயிரியல் பாடத்துக்கு வந்து கஜேந்திரன் சார்கிட்ட போனேன்.
அங்கே படிச்சிருக்கிறீங்க என்ன?
ஆ படிச்சிருக்கேன்.
யாழ்ப்பாணத்துலேயும் படிச்சிருக்கிறீங்க. அது எத்தனையாம் ஆண்டு?
ஆ இது போன தடவை போனேன்.
போன தடவை போயிருக்கிறீங்க.
ஆ
ரைட். இன்னும் நீங்கள் வந்து உங்களோட எதிர்கால இலட்சியம் என்ன?
எனக்கு ஒரு குழந்தை மருத்துவ நிபுணராக வரணுமென்ற ஒரு ஆசை.
சிறு பிள்ளை வைத்திய நிபுணர் பீடியட்டிஷனாக வரணும் ஏன் அதை விரும்புகிறீங்க?
சிறுபிள்ளை பீடியாட்ரிஷியன், சின்ன பிள்ளையில ஒரு விருப்பம், அதனால கட்டாயமாக அதை வரணுமெண்டு.
ம்
இனி வார காலத்தில் என்ன மாறலாமோ தெரியல.
ஓ, நீங்கள் படியான ஒரு வேர்ட் ஒன்று யூஸ் பண்ணீங்க, இப்போ எல்லாம் கழிச்சு கொண்டிருக்கிறது விடாமுயற்சி என்றா என்ன என்ற ஒரு விடை, அதை திரும்ப சொல்லுங்கள்.
விடாமுயற்சி என்றது முடிந்தவரை முயல்வதல்ல, நினைத்த செயலை முடிக்கும் வரை முயல்வது என்பதுதான் நான் சொல்ல வாரது.
அதாவது முடிந்தவரை முயலுவது அல்ல விடாமுயற்சி, நினைத்த செயலை முடித்து காட்டுவதை, முடிக்கும் வரை முடித்து காட்டுவது தான் விடாமுயற்சி என்று சொன்னீங்க.
ஓ நினைத்த செயலை முடிக்கும் வரை முயல்வது விடாமுயற்சி.
அந்த விடாமுயற்சியின் அடிப்படையில் தான் நீங்கள்
இன்றைக்கு நான் நினைத்த செயலை முடித்து விட்டேன்.
முடிச்சிருக்கிறேன். ஆகவே பெரிய கல்லாறு கிராமத்தைச் சேர்ந்த பெரிய கல்லாறு மத்திய கல்லூரியிலே கல்வி கற்ற இந்த மாணவியான திதுப்பிரசிகா திதுப்பிரசிகா வரதராஜன் அவர்கள், அவருடைய நீண்ட கதை இது. அதாவது அவருடைய கதை வந்து உண்மையாகவே பார்க்கும்போது தன்னுடைய அம்மம்மாவை பற்றி கதைக்கின்ற போது கண்கலங்கினார். அம்மம்மாவுக்காகவே நான் வைத்தியராக வந்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். காரணம் என்னவென்றால் அம்மாவும் அப்பாவும் சுகாதார திணைக்களத்தில் வேலை செய்கின்ற காரணத்தினால் அம்மம்மா தான் எங்களோடு இருந்து முற்றாக பார்த்தார். ஆகவே அம்மம்மா என்பதை விட அம்மாவும் அப்பாவும் அம்மம்மாவும் தான் என்று குறிப்பிட்டது மாத்திரமல்ல, அம்மம்மாக்கு ஓரளவு நுழைக்கு இருக்கவில்லை, அந்த அந்த துறை சார்ந்த நுழைக்கு இல்லாவிட்டாலும் நாங்கள் என்னத்தை படித்து வந்திருக்கிறோம் என்று சொல்லி அவர் தெரிந்து கொள்வதற்காக சில விடயங்களை எங்களிடம் கேட்பார் என்கின்ற விடயத்தையும் அவர் அங்கு கூறியிருந்தார். ஆகவே திதுத் பிரசிகா ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையிலே, அதாவது பெரியகல்லாறு அதாவது மெதடிஸ்த மிஷன் பெண்கள் பாடசாலை கல்வி கற்று நூற்றி அறுபத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்று ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரிசையில் சித்தி அடைந்திருந்தார். அதே போன்று பெரியகல்லாறு மத்திய கல்லூரியிலே கல்வி கற்று ஏழு ஏ இரண்டு பி சித்திகளை பெற்றிருந்தார். அது மாத்திரமல்ல, ஏழிலே முதல் தடவையில் வந்து டூ ஏசியும், இரண்டாவது தடவை ஏ டூ சியும், மூன்றாவது தடவை ஏ டூ பி புள்ளிகளை பெற்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் எழுபத்தி ஓராவது இடத்தை பெற்று அவர் தற்போது மருத்துவராக மருத்துவ பீடத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வகையில் இவருடைய குடும்பம் இரண்டு பொறியியலாளர்களையும் இரண்டு மருத்துவர்களையும் உள்ளடக்கிய குடும்பம். அதே போன்று இவருடைய தடை ஒவ்வொரு தடைக்கற்களையும் படிக்கற்களாக மாற்றி தடைக்கற்கள் அனைத்தையும் உடைத்தெறிந்து படித்தற்களாக மாற்றி இவர் கூறும்போது கூறினார், முதலாவது தடவை வெட்டினரி வந்தது, இரண்டாவது ரிசல்ட்ஸ் குறைந்து விட்டது, முதலாவதுக்கு சென்றிருக்கலாமே, மூன்றாவது தடவையும் குறைந்தால் என்ன என்று அனைவரும் சொல்லும்போது எனது தாய் தந்தை அவ்வாறு விட்டு வைக்க விடவில்லை. அதே போன்று எனது அம்மப்பா அவர்தான் நீ யாழ்ப்பாணம் சென்று படி, நீ எவ்வளவு என்றாலும் நீ மூன்று தடவையும் எடு என்பதற்கு எனக்கு ஊக்கமளித்தார் என்பதை இவர் தனது தந்தை தாயை குறிப்பிட்டதை விட அம்மம்மாவையும் அம்மப்பாவையும் கூடிய அளவு குறிப்பிட்டார். அந்த வகையிலே இறுதியாக இவர் எனது எதிர்கால இலட்சியம் ஒரு குழந்தை, அதாவது சிறுபிள்ளை மருத்துவ நிபுணராக, ஒரு பீடியட்டிஷனாக வருவது என்பது கூறுகிறார். அந்த வகையிலே பெரிய கல்லாற்றைச் சேர்ந்த பெரிய கல்லாரி மத்திய கல்லூரியினுடைய மாணவி. அதே மாத்திரமில்லை, இவர் கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் எல்லாம் படித்த ஆசிரியர்கள் எல்லாம் கூறிக்கொண்டிருந்தார். அதே வகையில் வந்து இப்போ எனக்கு ஞாபகத்தின் படி கூறியது படித்தின்படி கெமிஸ்ட்ரி பாடமானது ஜெயகாந்தன் சார்ட்டையும் அதே போன்று தேவகுமார் சார்ட்டையும் படிச்சிருக்கிறாவோ, அதே போன்று பிசிக்ஸ் வந்து தெய்வீகன் சார்ட்டையும் மோகனதாஸ் சார்ட்டையும் படிச்சிருக்கிறாவோ, அதே போன்று பயாலஜி ஒரே ஒரு ஆள் தான் படிச்சிருக்கிறாவோ வந்து மீரா டீச்சர். அதே போன்று பாடசாலையிலையும் படிச்சிருக்கிறாவோ, பல பேர்கள் இங்கே சொல்லியிருந்தாவோ. அதே போன்று யாழ்ப்பாணத்தில் டயஸ் சார், குமரன் சார், அதே போன்று குகன் சார் ஆகிய டயசர், குமரன் சார், குகன் சார் யாழ்ப்பாணத்தில் மிக பிரபல்யமான ஆசிரியர்களான டயசர், குமரன் சார், குகன் சார் ஆகியத்தையும் படிச்சிருக்கிறார் சொன்னோம். அந்த வகையில் எதிர்காலத்திலே இவருடைய பாதை சீராகவும் சிறப்பாகவும் அமைந்து ஒரு சிறுபிள்ளை வைத்திய நிபுணராக இவர் பெற வேண்டும். அதாவது மருத்துவ பட்டத்தை பெற்ற பின் M B B S, bachelor of medicine, bachelor of surgery பெற்ற பின் M D part one part two போன்ற பரீட்சைகளை செய்து அசிஸ்டன்ட் ரெஜிஸ்டராக, ரெஜிஸ்ட்ராராக, சீனியர் ரெஜிஸ்ட்ராராக, அதே போன்று ஆக்டிங் கன்சல்டன்டாக, கன்சல்டன்டாக இவர் வருவார். ஆகவே தந்தையும் தாயும் அன்று சுகாதார திணைக்களத்திலே ஆற்றிய பணி, அவர்கள் எத்தனையோ வைத்தியர்களை கண்டிருப்பார்கள், வைத்திய நிபுணர்களை கண்டிருப்பார்கள். அது ஏதோ ஒரு அளவில் மூத்த மகள் வைத்தியராக வந்துவிட்டார் என்கின்ற இதை நினைத்து பெருமிதம் அடைந்தாலும் தற்போது தங்களுடைய அடுத்த மகளும் வைத்தியர் என்பதில் இரண்டு மருத்துவர்களை கொண்ட பெரியல்லார் கிராமத்தின் இந்த மிகவும் சாதனையாளரான திது பிரசிகா பரதராஜன் அவர்களை வாழ்த்தியவராக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.